வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும்.
ம். சின்னாவும்.
இன்றைய வெள்ளிக்கிழமை புனிதமான நாள். குளிச்சு குளிச்சு என்னடா இந்த காதில் பூ தெரிகிற மாதிரி தெரியுதோ சோப்பாய், அது அங்கே மதுரையில் தெரியுது. எந்த காதில் பூ வைக்கிற கிடக்கு.
ஆ.
17/1/2025 தை நான்காம் நாள் சரியோ. பார் வில்லங்கமான ஒரு பிரச்சனை.
ம்.
மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கிச் சூடு, இருவர் உயிரிழப்பு.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதிவிரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
2 பேர் செத்துட்டாங்களா என்ன?
நேற்று இது பெரிய பிரச்சனை. அது மாட்டு சவாரி, மாட்டு வண்டி சவாரியில 2022ஆம் ஆண்டு நடந்ததாம்.
நான் ஆரம்ப கூட கனகால பிரச்சனையா என்ன?
அதிலே அந்த குடும்பங்களுக்குள்ள கிராமத்துக்குள்ள பிரச்சனை. பார் கோபங்கள் கொண்டு எங்கே முடிக்குதுண்டு.
நீதிமன்றத்துக்கு முன்னால் சூட்டில் முடிஞ்சிட்டு.
அதுவும் ஆபத்தான நிலை. மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. வழக்கு விசாரணைக்காக வந்தவர்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் சரமாரியாக துப்பாக்கிச்சூடு.
ம்.
மாட்டு வண்டி சவாரி போட்டியில் ஏற்பட்ட முருகலை எடுத்து படுகொலைக்கு பழிவாங்கல் நடவடிக்கை. அதுக்கு அது சரி, துவக்கம் கிடா கிடைச்சது உங்களுக்கு.
அதான் நானும் கேட்க வந்தேன். எங்கே இந்த துவக்கு கிடைச்சது?
துவக்கம் கிடைச்சுன்னு இப்போ பெரிய பிரச்சனை இல்லையோ?
வச்சிருக்கிறாங்களா இப்போ?
வச்சு எனக்கு தெரியா.
சுற்றி உடைச்சதோ வரப்போது கூட கவனம் ரவுண்டப் பண்ணி பிடிச்சிருவாங்க.
ஓ, நீதிமன்றத்துக்கு முன்பாக நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற உயிரிழந்துரும். என்னடா பசிக்கிறது என்ன? வயது 61 மற்றும் செல்வகுமார் ஜூட் வயது 42 ஆகியோரை உயிரிழந்தனர். பார் படுகாயமடைந்த ஆண் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலையை கொண்டு செல்லப்படும். அங்கே ஏறாமல் இங்கே ஒன்று வந்துட்டா வேந்த நேரம்.
ம்.
படுகாயமடைந்து ஆண் ஒருவரும் நேற்று வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற இருந்த வழக்கு விசாரணைகளுக்காக வருகை தந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பி ஒற்று தான் வந்துருக்கிறான். ரெண்டு பேரும் பெரிய பார்.
ம்.
அப்போ ஒரு ஆள் ஓடி வேற ஒரு ஆள் சுடுறதை விட இது ஒரு ஆள் வந்து சுடுறோண்டா இவ்வளவு.
துணிச்சல்.
ஒரு ஆள் வந்து என்ன இறங்கி சுட்டுவனும்.
சுடுவாங்க தானே. சுட தெரிஞ்சவனுக்கு எப்படி இருக்கணுமோ?
இல்லை அது வேண்டாம், என்ன கணக்கு தெரிஞ்சு எங்களுக்கு ஏதோ தெரியும் கொண்டு வந்து வச்சு விட்ருவாங்க.
ம்.
இல்லை நான் வயலை கையால் அச்சிரட்டை கூட்டினா விட கையாலே சுடுறது என்று யோசிச்சேன்.
அப்படி இல்லை இருந்து நின்று நின்று சொல்லலாம்.
நின்று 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 சொல்லலாம் தானே. ஒரு இல்லாட்டி ஆறு ரெண்டு கிட்ட போட போகலாம் தானே. காட்டா புள்ளி.
பட் போலீஸும் திடீரென்று ஒரு ஆள் சுட மாட்டாங்க.
அவங்க சொல்ல மாட்டாங்க, போலீஸ் சுடலாது.
இப்போ மனம் பெறணும் இல்லை ஒரு ஆளை சுடுறண்டால் அப்போ அவன் பார்த்து கொண்டு வந்துருப்பாங்க.
சொல்றேன்டா சும்மாவே. ஒரு உயிரே. இலங்கையின் அபிவிருத்திக்கு அதிகபட்ச ஆதரவு வழங்கப்படும். சீன பிரதமர் தெரிவிப்பு.
ம்.
லீ சியாங் சியாங் சொல்லிட்டார். என்ன வேணும்?
இந்தா பண்ணுவோம்.
கண்டுவா கண்டுவா.
இந்த முறை சீன ஜனாதிபதி சந்திக்கிற என்ன ஷி ஜின்பிங்.
ஓ, பிரதமர் தான் சந்திக்கிறேன் சியாங். அவரெல்லாம் முழுக்க கிடக்கு விஷயம். துப்பாக்கி சூடு சம்பவங்களை உடனடியாக கட்டுப்படுத்துக.
ம்.
மன்னார் விவகாரம் தொடர்பில் அரசிடம்
சஜித் வேண்டுகோள். இங்கே இந்த சைனா இருக்குல்ல, சைனால என்ன நடக்குதுன்னு வெளியிலேயே தெரியாது என்ன.
ஏய் என்ன நடக்கும் அவங்க அவன் மொழியில விட மாட்டான்.
அதான்.
அவங்க என்ன சொல்லு, புத்தகங்கள் கூட தன்னை மொழியில மொழி பண்ணி விட்ருவான். நீ இங்கிலீஷ் புத்தகத்தை வாங்கி படிப்பே இல்லை, சிங்கள புத்தகத்தையும் வாங்கி மொழிபெயர்த்து படிப்பே இல்லை. அங்கே அப்படி இல்லை, சீனா மொழியெல்லாம் படிக்க வேண்டாம்.
ஆ.
அப்படி அவன் பற்று எல்லாம் எல்லாம் தனக்குள்ள இந்த என்ன எங்கே கிருமி வந்தானே இங்கே ஒன்றும் தெரியாது. அங்கே இருக்கிறவனுக்கே தெரியாது விஷயங்கள். ரகசியம் பேணப்படுறதுக்கான ஒரு
கியூபா, சீனா, மற்றது வடகொரியா எல்லாம் வெளியில வராது நியூஸ்.
அதுகளெல்லாம் படியுங்க, வற்றாது கதை தானும் தன் இதுவும் என்ன. இரு மாணவர்கள் விபத்தில் உயிரிழப்பு. நொச்சியாகம காலதிபுல் வேலை பகுதியில் ஐயோ மாணவர்கள் உயிரிழப்பு.
ரெண்டு ஸ்கூல் பிள்ளைகள் செத்துருக்குறாங்களா என்ன?
என்னத்துக்கு செத்தாங்களோ அவங்கள்? இங்கே இவங்கள் மோட்டார் சைக்கிள் ஒன்று பஸ்ஸுடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. நொச்சியாகமவிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றுடன் குறித்த மாணவர்கள் சென்ற மோட்டார் சைக்கிள். ஏன் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு மோட்டார் போனவங்களோ? உழந்த இரண்டு பாடசாலை மாணவர்களும் 16 வயதுடையவர்கள் என.
ஸ்கூலுக்கு மோட்டர் சைக்கிள் ஏதோ போயிருக்கிறாங்க.
கடவுளே.
சின்ன பிள்ளைகள் எதுவும்
16 வயதுன்ற லைசன்ஸ் இருக்குங்களா?
எடுத்து கொடுத்துருப்பாங்க சில நேரம்.
ரெண்டு பேருக்கும். ஜனாதிபதி அனுரவின் சீன பயணத்தால் 3.7 பில்லியன் டாலர் நேரடி முதலீடு. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. சு
ஆசியாவிலேயே பெரிய ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமே செய்ய போகிறாங்க. சினோபேக்கோட ஏதோ உடன்படிக்கை போடாது எங்களோட அரசாங்கம்.
ஆர் எங்களை சு ஆ
இந்த எண்ணெய்ன்றதை ஞாபகம் வருது. ஆரம்பத்தில் எங்கண்ட போராட்ட வரலாறு இருக்குல்ல, அதுலேயும் இந்த எண்ணெய்ன்ற பிரச்சனை தான் நாம் அடிப்படை காரணம்.
ம் அடிப்படை.
சரி, அங்கே திருவண்ணாமலையில் அந்த எண்ணெய் இதுகள் டேங்குகள் இருக்குல்ல, அமெரிக்காக்காரன் விட மாட்டாண்டும், அப்புறம் இந்தியாக்காரன் விட மாட்டாண்டும், ஏதோ அதுக்குள்ளே ஒரு பழைய ஓ
ம் டேங்க் இருக்கு. ஓ விட மாட்டான்ட்டு மன்ன பிரச்சனைகள். ஆனால் கடை தண்ணியெலாம் துவங்கினது சண்டை.
பழைய பழைய ஓ அது அது கடைசியாக சண்டை நடந்து முடித்தது.
மாவிலாறு தண்ணி தண்ணி கடை சண்டை.
இது இல்லை இல்லை, ஆரம்பத்தில் இவங்களை அந்த இனப்பிரச்சனை அப்படின்னு நாங்கள் தொடங்கி வைக்கையும் இந்த எண்ணெய்ன்ற விவகாரமும் பெரிய பிரச்சனையாக போனதாம்.
ஆரம்ப ஓம் துவங்கி. தொழில் முனைவோருக்கு நிதியமைச்சின் அறிவிப்பு. கடன்களை திருப்பி செலுத்த முடியாமல் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் அதை பார்ப்போம். ஒருக்கா கடன் வாங்குவோம்.
நடுத்தர பெரிய அளவிலான தொழில் முனைவோருக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அரசாங்கம் ஒரு நிவாரணப் பொதியை அறிமுகப்படுத்தியுள்ளது.
ம்.
சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மார்ச் 31ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் தொடர்புடைய வங்கிகளுக்கு சென்று தங்களுக்கு கிடைக்கும் நிவாரணம் குறித்து கலந்துரையாடலாம் என நிதியமைச்சர் கூறியுள்ளது.
ம்.
டிசம்பர் 15, 2024 நிலவரப்படி நிலுவையில் உள்ள மொத்த கடன் தொகையின் அடிப்படையில் 3 பிரிவுகளின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு சிறப்பு நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அமைச்சு கூறியுள்ளது. எவ்வளோன்னு சொல்லலையா?
ம்.
25 மில்லியன் குறைவான கடன்களை பெற்றவர்களுக்கு 12 மாத கால அவகாசமும், 25 மில்லியன் ரூபா முதல் 50 மில்லியன் ரூபா வரையிலான கடன்களுக்கு 9 மாத அவகாசமும். ஏன்டா அது அவகாசம் கொடுக்குறாங்க?
ம்.
என்ன கட்டுறக்கோ? 50 மில்லியனுக்கு அதிகமான கடன்களுக்கு 6 மாத கால அவகாசமும் வழங்கப்படும் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ஆ.
மேலும் செலுத்த வேண்டிய மொத்த மூலதன தொகையின் அடிப்படையில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான செலுத்தப்படாத வட்டியை 65%, 40% போன்றவற்றால் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு இந்த தொழில் முனைவோருக்கு மூலதன கடன்களை வழங்குதல் மற்றும் பாதகமான கடன் நிலைமைகளுக்கு நிவாரணம் உள்ளிட்ட பல சலுகைகள் வழங்கப்படும் என்றும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாட்டின் உள்ள மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் துறை 50% அதிகமாக பங்களிப்பதாக நிதியமைச்சகம் மேலும் குறிப்பிட்டது.
ம். சின்ன சின்ன பிஸ்னஸ்காரர்ல வந்து அவங்களால வருமானம் இருக்கு.
பிஸ்னஸ்காரர்கள்லாம் செய்யலாம் என்ன? அதுதான் சின்ன சின்ன.
ம். பிஸ்னஸ்காரர் இப்போ சில சில ஆட்கள் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க தங்கள் உற்பத்திகள் எல்லாம்.
ஓ,
இப்போ எங்களோட வடக்குல இருந்து நிறைய உற்பத்திகள் வெளிநாடுகளில் போய் கொண்டிருக்கு.
முதல் பிரச்சனை இந்த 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 உங்கள் அடிபடுறாங்க, குத்துப்படுறாங்களோ அதே நிப்பாட்டணும்டா. அப்போ அந்த போது வசதிகள் எல்லாத்தையும் மட்டும் இப்போ எனக்கு ஒன்றும் விளங்கல. யாழ்ப்பாணத்தில் இதுக்கெல்லாம் தானே நாங்கள்.
<laughs>
யாழ்ப்பாண கோட்டை சங்கிலியன் பூங்கா அழகுபடுத்தல் தொடர்பில் ஆராய்வு.
ம்.
அது அழகுபடுத்தப்படும். தூய்மையான இலங்கை அமெரிக்கா பாராட்டு. இப்போ தூய்மையாயிட்டு இலங்கை அது கிடையாது.
அமெரிக்கா பாராட்டு.
வடக்கு எங்கே தூய்மை இன்னுமாக நாங்கள் இன்னும் கணக்கு
அமெரிக்கா வரத்தானே இப்போ வேணும். இந்தியா வந்துட்டுது, சைனாவும் வந்துட்டுது.
இந்தியா வந்துட்டு, இந்த சீனா வந்துட்டுது, இனி அமெரிக்கா வரும், இந்த ரஷ்யா வரும், எல்லாம் வந்துட்டு சரி நாங்களே வச்சுக்கிறோம், நீங்கள் போங்கன்றது. வடக்கு மீனவர்களுக்கு அவசர அறிவிப்பு.
ம்.
வடக்கு பிராந்திய இலங்கை கடற்படையிலிருந்து பருத்தித்துறை கடலில் கடற்படை சூட்டு பயிற்சி மேற்கொள்ள இருப்பதால் மீனவர்களை குறித்த பகுதிக்குள் பிரவேசிக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எங்க? ஆ.
பருத்தித்துறை கடலில் கடற்படை சூட்டு பயிற்சி நடைபெறப் போகிறது.
ம்.
மீனவர்கள் அந்த பக்கம் போடாதீங்கோ. அது அங்கே பார்த்து தான் செய்வினோம், சும்மா சொல்லி இருக்கணும். இப்படி அறிவிக்கிறாங்க பார்த்தீங்களா, முன் அறிவித்தல் செய்வாங்க. இருக்கணும்.
சிலாக்களை தெரியாமல் போயிட்டு மாட்டக்கூடாது.
ஓ சரியா போய் அங்கே சுட்டு போட்டான் போட்டு.
<laughs>
பட்டதாரிகளின் கனவுகளுக்கு அரசு உயிர் கொடுக்குமா?
ம்.
யாழில் வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம்.
இன்றைக்கு இதை போடணும் என்ன மக்களுக்கு காட்டணும்.
கரெக்டா. ம்.
இலங்கையில் முதலீடு செய்ய வருமாறு சீன முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு அனுர.
போயிட்டு சொல்லியிருக்கார் தோழர்.
அப்போ எங்கிட்ட புலம்பெயர்ந்தாக்களுக்கு சொல்கிறோம் இல்லையே, அவைக்கும் சொல்லணும். பயங்கரவாத சட்டத்தை நீக்கணுமே, அவை கூப்பிடுறோம், அதுதான் பயப்படுறாரு. வேறு என்ன சொல்லிட்டாங்க.
அவங்களுக்கும் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, வரக்கூடிய ஆட்கள் வாங்க.
நான் வர சொல்லியாச்சா நான்.
பிரச்சனையான ஆட்களுக்கு என்ன வேணும்னு தெரியல.
அதுதான். இலங்கைக்கான ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள், இந்திய உயர்ஸ்தானிகரிடம் சயித் கோரிக்கை. என்ன சயித்துக்கு பிரச்சனை?
ம்.
என்ன பிரச்சனை?
<laughs>
ஒன்றும் விளங்கையில். இது என்ன ஒன்றும் விளங்கையில் எனக்கு.
அதானப்பா எதிர்கட்சின்றது.
கதை சத்து கதை சொல்லியே இருக்கணும் என்ன, நாங்கள் யூடியூபர் ரோல் போட்டுக்கொண்டே இருக்கணும்ன்ற மாதிரி.
போட்டுருக்கின்றது மாதிரி அது சதிஜிதையாக காய்ச்சி கொண்டு இருக்கணும்.
அந்தோனி ஜீவா காலமான சிரேஷ்ட எழுத்தாளரும் நாடக ஆசிரியருமான மலையக இலக்கிய சுடர் கலாபூஷணம் அந்தோனி ஜீவா அண்மையில்
ம்.
காலமான கலாபூஷணம் அந்தோனி ஜீவா மலையக இலக்கியங்கள் தொடர்பு இன்றைக்கு தான் இவங்களை அறிஞ்சுக்கிறாங்க. ஆய்வு செய்த பல கட்டுரைகள் எழுதியுள்ளார். அவர் மலையக இலக்கியங்களுக்கு புத்துயிர் அளிக்கும் வகையில் இலக்கியங்களுக்கு தொகுத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ம்.
அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். என இலக்கியவாதிகள் பால் உற்பத்தி அதிகரிப்பால் டொலர் இழப்பை தடுக்க முடியும். ஹலண்ட் நிறுவன திறப்பு விழாவில் சந்திரசேகர் எம்பி கூறியிருக்கிறார். சரியோ, பால் உற்பத்தி யார் என்ன அறநெறி வகுப்புகள் இங்கே கலைத்தூது கலையகத்தில் பொங்கல் விழா கலைஞரோடு அவங்க செய்துக்கிறாங்களே என்னடா அவங்க விடாங்க
சரிதான். பால் உற்பத்தி எனக்கு தான் இப்போ ஆரம்ப காலத்துல எல்லாம் நிறைய பால் உற்பத்தி நடந்தது இலங்கையில். இப்போ எல்லாம் குறைஞ்சிட்டான்.
நடந்தானே என்ன இப்போ எல்லாம் குறைஞ்சிட்டு தானே. இப்போ மாடுகள் இப்போ எல்லாம் இப்போ மேஸ் பால் உற்பத்தி தான்.
ம்.
முந்தி புல் உற்பத்தி.
ம்.
இப்போ புல் சாப்பிட்றதுக்கு மாட்டுக்கு புல் இல்லை. திருமலை எண்ணெய் குதங்கள் அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை வலு சக்தி அமைச்சர் ஜெயக்கொடி. என்ன குதங்களை பார்த்தியோ, என்னடா பங்கங்கு வட்டம் வட்டமாக இருக்கு.
<laughs> இந்த அதான் இந்த பார்த்தீங்க சொன்ன இந்தியா மற்றும் இலங்கையுடன் இணைந்து நிறுவப்பட்ட
இந்தியா மற்றும் இலங்கையுடன் இணைந்து நிறுவப்பட்ட ட்ரிங்கோ பெட்ரோலியம், ஓ இது கனகாலமான டெர்மினல் லிமிடெட் நிறுவனம் மூலம் திருவண்ணாமலை எண்ணெய் குதங்கள் அபிவிருத்தி செய்யப்படும் என வலுசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ட்ரிங்கோ. ம்.
ரைட்.
சைனால இருந்தும் வரப்போது, இந்தியால இருந்தும் வரப்போகுது.
எல்லா எண்ணெயும் பேர் இனி எண்ணெய்க்கு தட்டுப்பாடு இல்லை. ஓடு எண்ணெயை
எண்ணெய் பற்றி கதையக்கூடாது.
பற்றி கதை ரோட்டு ஊற்றி போட்டு ஓடல. குருநகரில் சுற்றி வளைப்பு, 6 சந்தேக நபர்கள் கைது.
அந்த பிடிச்சி தான் இருக்காங்க.
பாத்தியே என்னது கிடாது கேட்டு.
நேற்று பிடிச்சாங்க. ம்.
குறித்த நடவடிக்கையின் போது போதைப் பொருள் சிலவற்றை மீட்டுள்ளதுடன் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேகத்தில் எப்படி விளையாட்டு போதைப் பொருள்.
அவங்க விஷயம் இல்லாம வர மாட்டாங்க. நான் சொன்னா தானே.
அப்போ நடக்க போகுது இனி விளையாட்டு என்ன? அப்போ போதைப் பொருள் இனி யாழ்ப்பாணமா போதைப் பொருளும் வாழ்வாட்டும் சரிய கதை.
ம். கஷ்டம்தான். அவ்வளோ அப்படியே மொச்சிட்டாங்களா வெளியான் மொய்க்கிற மாதிரி.
ஆ போராட்ட காலத்தில் ரவுண்டிங் மாதிரி
ம். நான் நின்றேன். நான் அங்கே ஐஸ் எடுக்க போனேன். நான் அங்கே ஃபேக்ட்ரி இருக்குது தானே, ஐஸ் ஃபேக்ட்ரி.
ஐஸ்லாண்டு நீ என்ன நீ விற்கிறீங்க ஐஸு குளிராச்சு ஐஸு அப்படி சொல்லு.
ஓ. ஆ பனிக்கட்டி.
பனி நான் பயந்து போகிறேன், நீ என்னடா ஐஸையும் கொண்டு போகிறேன்ட்ட.
ம். அங்கே போய் எனக்கு அப்புறம் அங்கே கொண்டு போய் போக விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் என்ன 2 பேரை பிடிச்சி எத்தனை 6 பேரை பிடிச்சி அப்புறம்
கொண்டு விட்டாங்க.
அப்புறம் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர்.
என்ன போதைப் பொருளுடன் சில மீட்டரும் குற்றச்செயலுடன் தொடர்புடைய சந்தேகத்தில் 6 பேரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரை போலீஸ் காவலில் தொடர்ந்து தடுத்து வைக்க நீதிமன்றம் அனுமதியை பெற்றுள்ள போலீசார் அவரை தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஆ.
அதேபோல ஏனைய ஐவரையும் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ஒரு ஆளை கொண்டு போய் இது கோர்ட்ஸ்லேயே விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க. அதானி நிறுவன காற்றாலை மின் திட்டம் வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. அந்த மன்னார் விடத்தல் தீவில் என்ன கூடுதல் வரிகளை இங்கே பாரதத்துக்கு வந்து கூடுதல் வரிகளை திணித்தால் விளைவுகள் கடுமையாக இருக்கும்.
ம்.
அமெரிக்காவை எச்சரித்த கனடா. எப்படி விளையாட்டு
பக்கத்து பக்கத்து நாடு இப்போ முருகி கொண்டு நிற்கிறோம்.
முறுவுறாங்க. செயற்கைக்கோள் இணைப்பில் சாதனை படைத்த இந்தியா. அது இந்தியா சாதனை நடுவே என்ன அவங்க சும்மா இருக்கிற நாங்கள்.
ம்.
ஊழல் வழக்கில் கைதான கலிதா ஜியா விடுதலை. ஜியா விடுதலையா? இந்தியாவில் தங்கச் சுரங்கத்தில் சிக்கி 78 ஆப்பிரிக்கர்கள் பலி. ஐயோ, தென் ஆப்பிரிக்காவில் சட்டவிரோத சுரங்கம் தோண்டிக்கிறாங்களா? நான் பார்த்தா அரசாங்கத்தின் உத்தியோகத்தை அவங்களாக்கும்.
சட்டவிரோதமாக தோணுனா பிரச்சனை தான். இந்த இதை எடுக்க போய் தான் பிரச்சனை.
ஓ ஈடுபட்ட கடை இவர் அடிக்கடி அந்த சின்ன எடுத்து காட்டுறது.
தங்கம் தங்கத்தை இதை வெளியில் எடுத்து போடணும் இப்போ, அதான் வடிவாக இருக்கு.
காட்டு காட்டு. அது வெளியில் போடு, வெளியில் போடு.
ம்.
மாதமாக சுரங்கத்தில் இது பெரிய கோமன் சரித்திரம் போடல ஒன்று இதை பற்றி என்ன.
சின்ன வடியாக இருக்கு, வடியாக இருக்காண்டு
78 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். சரி, ஏதோ நடக்கும். இந்தியாவில் காசாவில் போர் நிறுத்தம் மறுக்கும் இஸ்ரேல். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போரினை இடைநிறுத்த ஒப்புக்கொண்டதாக மத்தியஸ்தர்களான அமெரிக்காவும் கட்டாரும் நேற்று முன்தினம் புதன்கிழமை அறிவித்துள்ள நிலையில் குறித்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னும் முழுமையடையவில்லை என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மறுத்துள்ளார். இதுக்குள்ள ஒரு
சொல்லி போட்டாங்க, அடிக்கிறாங்க. அப்போ நேற்று 40 வயசுக்கு சேர்த்துட்டாங்க அடிச்சு.
பெரிய மனிதாபிமான ஆக்கள் மாதிரி என்ன என்ன பழக்கங்கள் என்ன சொன்ன செய்யணும் கேட்க விஷயம்.
இதுகளை நாங்கள் கேட்கறத விட சும்மா இருக்கலாம்.
அதுக்குள்ள பெரிய நான் தான் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து நான் சண்டை போடுறாங்களா, என்னாலாம் வந்து என்னாலாம் வந்து அடிபடலாம். போர் தாக்குதல்கள் நிறுத்தப்படும் அறிவிப்பு வெளியாகிய சில மணி நேரத்தில் கோர முகத்தை காட்டிய இஸ்ரேல் பற்றி சொல்லி போட்டு அதுக்கு முதல்ல அடிச்சுக்கிறாங்க இஸ்ரேல். இது கூடாத வேலைகள் என்ன, இந்த ஆயுதம் இல்லாதவன் வச்சு அடித்த மாதிரி இல்லையே, நிராயுத பாணிகள் அடிச்ச மாதிரி. இவர் என்ன ஐயா சொல்லிக்கிறார்? ஓம் என்ற சிவப்பரம்பொருள் உண்மை. ஏன் இப்படி போட்டேன் டாக்டர் மருத்துவர் ஜமுனா?
தெரியுமால ஜமுனானந்த டாக்டர்.
ஓ ஐயோ, ஓ நல்ல ஒரு டாக்டர், பாவம் நல்ல மனுஷன்.
ம்.
இவர் தான் அங்கே சத்தியமூர்த்தி ஐயா இல்லாத நேரம் இவர் பணிப்பாளராக இருந்தார். அவர் லண்டனுக்கு போக இவர் தான் பணிப்பாளராக இருந்தார்.
ஆ ஆ
இரணைமாடு நீர்த்தேக்கத்தின் 705 ஆண்டு நிறைவை முன்னிட்டு பானைகளில் பொங்கல்.
105 பானை வச்சு பொங்கினவங்கப்பா. நானும்
705 ஆண்டு விட்டேன், 105 தெச்சியா போச்சு பார்த்தியே.
போயிட்டு வந்துடலாம். என்ன முருகன்
பேருந்து என்ன விஷயம் விளங்கா போச்சு.
தெரியாம போச்சு.
இத்தனோட நீர்த்தேக்க நீர்ப்பாசனத்துக்காக 105 பானையும் வச்சுருக்குறாங்களோடா.
ம்.
சூ பாத்தியே. நெல் அறுவடை விழா வவுனியாவில் அங்காலே ஏதோ தப்பிட்டு இஞ்சாலையெல்லாம் அழிஞ்சு போச்சு. 50 வருடங்களுக்கு மேலாக குண்டும் குழியுமாக காணப்படும் வீதி உரிய அதிகாரிகள் கவனத்தில் எடுப்பார்களா? முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி புனரமைக்கப்படாமல் சும்மா அந்த வெளியில பூச்சும் புனகி ஒன்று திரிகிறது எல்லா நாடு இவ்வளோ ஊர்வலம் உள்ளுக்கும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது பார்த்தியோ.
முள்ளியவளையில்
முள்ளியவளையில் இப்படி ஒரு இடம் கிடக்குன்னு எனக்கு தெரியல. அப்போது கிராமங்கள் போராட்டம் ஒன்றை நேற்று முன்தினம் முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி பாத்தி 1 2 3 குறுக்கு வீதிகள் 50 வருடங்களுக்கு மேலாக 50 வருஷத்துக்கு மேலே பார் உதாரி என்னென்னு போகிறது இதுல எல்லாம் எடுக்கணும்டா.
ஒருக்கா போத்தான் போகணும். ம்.
மின்தடையால் தடுப்பூசிகளுக்கு பாதிப்பில்லை. விற்கிறானே என்ன புரிஞ்ச வழியே குளிர் சீரற்ற காலநிலையால் 245 குடும்பங்கள் பாதிப்பு.
ம்.
பாலஸ்தாபன கும்பாபிஷேகம் இந்தியாவில் மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைப்பு ஆட்டா வச்சோம். மல்லாவி கல்வளானில் வயல்வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பார்த்து நான் சொன்னேன் வயல்வெளியில் விட்டுட்டு உங்களை இந்த உதாரணம் சொன்னேன் அண்டைக்கு சொன்னேன் டயர் கட்டுற மாதிரி வச்சுட்டாங்களா யாரோ கோவம்.
வச்சுட்டு போனால் கவனம், எரிச்சு விட்ருவாங்க.
இலங்கையின் நிலைமைக்கு சீனா ஒருபோதும் குந்தகம் விளைவிக்காது.
ம்.
ஜனாதிபதி அனுரிடம் எடுத்து எம்பினார் சீன தேசிய காங்கிரசின் தலைவர் ஜாவோ லெஜி அப்படின்னு சொல்லிட்டார். அது எல்லாம் சொல்லியிருக்கு.
உங்களோட உரிமைக்கு நாங்கள் எந்த விதமான பிரச்சனைகளும் தர மாட்டோம்.
ஒன்றும் செய்ய மாட்டோம்.
நீங்கள் சுதந்திரமாக வாழலாம்.
சீனாவுக்கு அனுர அளித்த வாக்குறுதிகள் எவை? மௌனம் சாதிக்காத உடன் பகிரங்கப்படுத்துமாறு ஆளும் தரப்புக்கு ஐக்கிய தேசிய கட்சி அழுத்தம். அது சொல்லத்தானே வேணும், என்ன எங்களுக்கும் சொல்லணும், என்ன நாங்களும் தெரியத்தானே வேணும். அது சொல்லுவேன் வந்து என்ன.
ம்.
மன்னாரில் துப்பாக்கி சூட்டி எடுத்து சந்தேக நபர்களை கைது செய்ய விசேட பாதுகாப்பு நடவடிக்கை. மன்னாரில் இல்லை. மின் கண்டட திருத்தம் இறுதி தீர்மானம் இன்று. இந்தியாவில் விளையாடி கொண்டிருந்த வேளை திடீரென மயங்கிய மாணவன் உயிரிழப்பு. ஐயோ, பெண் தோட்ட பகுதியில் உள்ள பாடலை சாப்பிடாமலோ தெரியாது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான கண்காணிப்பு அறிக்கை பிரதமரிடம் கையளிப்பு. எல்லாம் சின்ன சின்ன செய்திகளை என்ன.
ம்.
இந்தியாவில் என்னடா பால் கூட பவனி தைப்பூச தினமான எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தெல்லிப்பழை துர்காதேவி அம்மன் இல்லையா? பால் கூட ஓ அது பால் கூட மேந்தி எல்லாம் நல்லா இருக்கும்.
பெருசாக செய்கிறவங்களா என்ன?
கரி ஒதுங்கிய மிதவையிலிருந்து 18 புத்தர் சிலைகள் மருதங்கேணி போலீசாரால் மீட்பு. அந்த வீடு என்ன மியான்மர்லேருந்து வந்து என்னது உடைச்சு விடாங்களே
அதை உடைச்சி உடைச்சி விட்டாங்களா என்ன? ஆ,
ஏன்டா
வடிவான வீடு என்ன? சிக்
உடைச்சு என்ன இது உங்களா மூங்கிலோட கொண்டு போயிருப்பாங்க பட்டம் கட்டுறதுக்கு.
சும்மா கழட்டி கழட்டி வச்சிருப்பாங்க.
ஷோ கடவுளே, அவ்வளோ படியாக இருந்து என்ன என்ன வீட்டை தூக்கணும் வந்து வைக்கணுமா இருக்கிறாங்க.
ஆ,
சரி, நாங்கள் இத்துடன் செய்தியை நிறைவு செய்து கொண்டு விடைபெறுவோம்.
சும்மா தேவையில்ல. நன்றி, வணக்கம்.
ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம்.
ஆசிரியர் தலையங்கத்தில் சந்திப்போம் என்ன?
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.